என்னதுல இது? தேலிக்குட்டியா? அருமையான மீன் தான். இதை பிடிச்சிருவோமா? பெருசு கிடைக்கும்ல. குடல் போட்டுருவோமா?
ம்
அந்த க அந்த தூருக்கு அடியிலேருந்து போடுவோமா, இதுலேயே போட்டுருவோமா?
இதில் போடுவோம், அதுக்கப்புறம் அங்கே போவோம்.
சரி,
எதுவும் தூக்க கஷ்டமாக இருக்கும்.
இதிலே போட்டுரு.
நம்ம போட்டா எடுத்துக்கிட்டு அடி குடல எடுத்தாங்க பொறுத்து போடும்.
எப்பா என்ன பெருசு விராலு
எப்படி ஒரு ஆள்டா தம்பி, தம்பி எடுடா, அண்ணன்டா அண்ணன்டா மாயாண்டிடா எடுடா.
என்னடா போடு. ஏன்னா நம்ம போன கீழே
புல்லு
எப்படி இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு? வீடியோக்கு ஒண்ணு மாட்டினாலும் தெரிக்க விட்டனா?
எவ்வளோ பெருசாக துள்ளுது பேரு. என்ன எப்படிண்ணா இருக்கு இந்த மீன்? என்ன என்னண்ணா இப்படி பாஞ்சு ஓடுது?
ஆ ஆ நான் பாருங்க நான் பாருங்க.
ஏன்னா நம்ம பிடிச்சோட பெருசுனா
நண்பர்களே, நீங்க நம்பவே மாட்டீங்க, நான் பிடிச்ச தூண்டில உங்களுக்கு காட்டுறேன். இருங்க இருங்க நண்பர்களே. இது வந்து ஒரு தரமான மீன். ஆமா, இங்க பாருங்க, நான் பிடிச்ச தூண்டில பாருங்க நண்பர்களே.
ஏன்னா என்னண்ணா இப்படி கையில் விட்டு விட்டு ஓடுது
இங்க பாருங்க, நீங்க நம்பவே மாட்டீங்க.
பாருங்க. இந்த தோண்டி
இதான் நண்பர்களே, இதான் பலன் எவ்வளோ கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
பா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் நான் தெளிவாக செய்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க.
கேள்வி நினச்சோம்ல,
இருக்குதுலே சரியான பெருசு இது. போன தடவையோட இதோட பெருசாக பிடிச்சிருக்கோம்.
இதுலயே பிடிக்கீங்க பாத்தீங்களா?
முத்தண்ண புதுசாக ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. ஏன்னா எங்கே கொண்டு வாண்ணே? என்ன ஏன்னா எட்டியோட பிடிச்சிருக்க அவருங்க. நம்ம ஆளு இன்னொன்று பிடிச்சிட்டான். ரெண்டாவது மீன் ரெண்டு பேரும் ஜோடியாக பிடிச்சிட்டாங்க. அருமையான மீன்.
அப்படி
ஏன்னா எப்படிண்ணா இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டது?
பொரிச்சு சாப்பிட்டா தனி டேஸ்ட், வேற லெவலு.
நீ மட்டும்தான் பிடிப்பியா, நானும் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
ஏய், அது உங்களோட பெருசு.
பார்த்து கலத்துங்க.
இந்த கரிஞ்சிலேபி ஆசையாக இருக்காது அப்படின்னு விட்டுட்டாங்க.
அது விட்டாச்சா?
அது கொஞ்சம் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. அது இன்னொரு மீன்.
செல்லு எப்படி கிடக்குது?
அண்ணா இது எத்தனை கிலோண்ணா இருக்கும் இந்த மீன் எல்லாமே சேர்த்து?
சுமார் நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
நாலு கிலோ இருக்குமா?
ம், மேலே தான் இருக்கும்.
இது மேலே உள்ள மீன் என்ன மீன்?
மேலே மீன் இது வந்து விரால் மீன். இது வந்து தெளிவாக இருக்கும்.
அப்படியா? முள் இருக்குமா அப்படி?
தெளிவானா ருசி, முள்ளே இருக்காது, ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, கீழே ஜிலேபி உள்ளதெல்லாம் நாட்டு ஜிலேபியா இல்லைண்ணா?
பொரிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நாட்டு ஜிலேபி எல்லாமே நாட்டு ஜிலேபி தான்.
இது சைஸே இவ்வளோதானா?
சைஸு வந்து இது நாட்டு ஜிலேபிங்கிறதுனால இந்த சைஸில் தான் இருக்கும்.
இப்போ பெருசு பெருசாக நிறைய பிடிக்காங்களா அதெல்லாம்?
அது வந்து ஆந்திரா ஜிலேபி, அது வந்து டேஸ்ட் இருக்காது.
அப்படியா? இதில் வந்து முள் அதிகமாக இருக்குமா இந்த மீனில் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுதான் டேஸ்ட்டு. முள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட்டு நாட்டு ஜிலேபி தான்.
அப்படியா?
நாட்டு ஜிலேபி தான் டேஸ்ட்டு.
இந்த வெயிலுக்கு எல்லாமே இப்படி காஞ்சி போயிருதானே?
காஞ்சி போயிடும்.